வருக வாங்க. வணக்கம் வணக்கம்.
வாருங்கள் ஐயா.
ஆமாம்மா வணக்கம் வணக்கம். வருக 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 வருக.
வணக்கம் ஐயா.
ஏன்னா நம்ம இடத்துக்கு யாரு வந்தாலும் நாங்க வாங்க வாங்க வருகன்னு சொல்றது வணக்கம்.
வாங்க அப்படின்னு வாங்கன்னு சொல்றது வணக்கம்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, வருக வருக என்பது வரவேற்பு.
வருக வருகன்னு வரவேற்கிறது எங்களோட குலப்பண்பு. ஆமா ஆமா.
வாங்க அப்படிங்கறது எப்படி சரியா இருக்க முடியும்?
வாங்கன்னா வர்றவங்கள வாங்கன்னு சொல்றது.
வர்றவங்க எல்லாம் வாங்கன்னா என்ன உங்களால வாங்க முடியுமா?
எது வர்றவங்கள வாங்கன்னு தான் சொல்ல முடியும் முதல்ல.
என்ன ஏது? அதுக்கு தாங்க என்ன உங்களால வாங்க முடியுமான்னு கேட்கிறேன்.
அட என்னைய வாங்கினா நொன்னைய வாங்கினா ஐயோ நான் வாங்கன்னா வாங்க,
அதாங்க வாங்கன்னா என்ன உங்களால வாங்க முடியும்?
வாங்கன்னா உங்களை வாங்கன்னு சொன்னேன்.
என்னைய தாங்க வாங்க முடியுமான்னு கேட்கிறேன்.
என்ன என்ன உங்களை தான் வாங்க.
இங்க வாங்க, நான் உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கிறேன்.
என்ன சரி.
இப்ப ஒரு கடைக்கு ஒரு பையனை அனுப்பிச்சு விடுவோம்.
ஓஹோ
எதுக்காக? ஏதோ ஒரு பொருளை வாங்குறதுக்காக.
சரி.
கடைக்கு போனது என்ன காரணத்துக்காக?
போச்சு இது சாமா வாங்க.
சாமா வாங்க. நீங்க சொன்னது
நான் வந்து உங்களை வாங்க.
அதான் என்னைய வாங்க முடியுமான்னு உங்கள்ட்ட கேட்கிறேன்.
ஐயா அந்த வாங்க வேற இந்த வாங்க வேற. நான் சொன்னது உங்களை வாங்க.
சரி, அந்த வாங்காக்கு இந்த வாங்காக்கு என்ன வித்தியாசம்?
அது சாமா வாங்க, இது உங்களை வாங்க.
என்னைய வாங்க முடியுமான்னு தாங்க கேட்டுக்கிட்டு இருக்கேன் உங்கள்ட்ட.
ஏன் வந்தவள வாங்கன்னு நான் சொல்ல முடியும்.
வந்தவங்களை வாங்கன்னா எப்படியா நீ வாங்க முடியும்?
ஆனா வந்தவள வாங்க வாங்க தான் சொல்ல முடியும்.
என்னைய வாங்க முடியுமா உங்களால?
யார் உங்களை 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 வாங்கணும்னு ஒண்ணு சொல்லல.
சரி,
நீங்க வந்திருக்கீங்கன்னா வந்தவள வாங்கன்னு முதல்ல சொன்னேன்.
வாருங்கள், அமருங்கள்.
ஏன் ஆமா ஆமா வாங்க வந்து உட்காருங்க வாங்க. என்ன வந்தீங்க என்ன விஷயமா வந்தீங்க?
வாங்க இல்லைங்க, வாருங்கள்.
சரி சரி அங்க அப்படித்தான் நாங்க பேசுவோம்.
யாரையா தாங்கள்?
யாரு
தாங்களுக்கும் இந்த இடத்திற்கும் தங்களுடைய தோற்றத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
இந்த சட்டம் இந்த சட்டம்லாம் நம்ம கிட்ட வச்சுக்கிட கூடாது. நீங்க முதல்ல என்ன யோ என்ன யாரு யோவா என்னன்னு கேட்டேன்.
யோ, என்ன என்ன என்னன்னு கேக்குறேன்.
வகை தெரியாம எனக்கு மாட்டிக்கிட்டு முழிக்கப்படாது முதல்ல.
என்ன ஏன் நீர் என்ன பெரியவரா?
யார் நீங்க என்ன பெரிய மம்மா கொடுக்கன்னு கேட்டேன்.
நல்ல ஆளும் தோற்றமும்.
என்ன தோட்டம் கிட்ட இந்த அதற்ற வேலை நம்ம கிட்ட வச்சு கடுப்பாயிரும் முதல்ல.
யார் யா நீ முத? தோட்டம் இல்ல தம்பி, தோற்றம்.
நான் இங்க எப்படித்தான் பேசுவேன் முதல்ல.
எப்படி பேசுவீங்க?
என்ன பெரிய புலவர் பேர பேசுறாங்க சட்டம்.
நற்றாமரை கையத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார்கள்.
ஆமா
கற்றாரை கற்றாரே காமுருவர் கற்பிலா முற்கரை முற்கரை முகப்பர் முதுகாட்டில் காக்கை உகக்கும் பாடுறாங்க.
கற்பிப்போர் கண்கொடு போரே அந்த கணக்காயர் உரையினில் இருச்சி விசேரே நற்பெயரை எடுத்துட வேண்டும், நாளும் நன்றாக படித்து முன்னேற வேண்டும் என்று வாணிதாசன் சொல்லியிருக்கார்.
என்னங்க எப்படி எல்லாம் பேசுறீங்க நீங்க?
எனக்கு பேச தெரியுது, நான் பேசுவேன்.
அப்ப நான் பேசினா நீங்க பேசுவீங்க.
ஐயா நாங்க என்ன பேசினாலும் நாம பேச தெரியும்.
கவையாஜி கொம்பாஜி காட்டகத்தின் இருக்கும் அவைகள் மரம் சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவனை நல்ல மரம். நான் பேசியா பாப்போம்.
சொல்லுக சொல்லை பிறந்தர் சொல்ல அச்சொல்லை சொல்லும் சொல்லி இன்மை அறிந்துன்னு சொன்னான்.
அகல முதல எழுத்தெல்லாம் ஆதி மகரும் தற்சை உலகுங்கிற
வேண்டற்க வேண்டினும் சூதரை வென்றது தூண்டில் பொன்மணி விளங்கேற்றி வெற்றியே பெறுவதனால சூதாட்டத்தை விரும்பக்கூடாது. வென்ற வெற்றி தூண்டில் இரும்புகிறேன் என்று வாங்கி மீன் விழுகிறார் போன்றது.
கற்றதனால் ஆய பயன்கொள் வாழறிவு நற்றார் தொழார் என்று பாடுகிறார் உள்ளூர் பிறந்தவை.
ஆமா ஆமா கற்பை கண் கொடு போறேன்னு சொல்லியிருக்காங்க. கண் கொடு போறேன்னு சொல்லியிருக்காங்க.
கண்கோடு போறேன்னா என்ன ஏதாவது பொருள் சொல்லணும்ல.
ஆமாமா கத்தவனுக்கு வந்து கண்ணு தெரியாத ஆளுக்கு கண்ணு தெரிஞ்ச மாதிரி கல்வி அறிவு ஏற்படுத்தினா அந்த அளவுக்கு அவன் நல்லா இருப்பான்னு சொல்றாங்க.
ஆபத்து குதமா பிள்ளை அருமசி குதமா அன்னம் லாபத்தை தீராத நீர் எழுத்திரமறியா வண்டீர் கோபத்தை அடக்கமைதன் குருமணி கொள்ளாச்சிடு பாவத்தை தீரா தீர்த்தமையே நிலை ஏழும் தானே நான் பேசுறேன்.
பண்ணி நெருக்க வைத்த பொன்மனை போட்டி போட்டு பெண்மை தைம வைத்த பிரியனை போற்றி போற்றி வன்மை உரித்த வள்ளலை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகத்தை நின்ற ரமணடி போற்றி, மாய பரம்பருக்கு மன்னனடி போற்றி, ஆறாவது மரலுமலை போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றினால
ஓஹோ. தேனுக்கு ஒரு வண்டு மதுதனை உண்டு தேங்கிய கிடந்ததை கண்டு தான் அதை சம்பு வன்கணி என்று தடக்கையில் எடுத்து உன் பார்த்தார். மலர் கரங்கும் என்று அஞ்சு போனதோ வண்டோ பறந்தால் புதுமை என்று புகன்றான்.
பண்டு மைதலே முந்தர் மதன வண்ணார பள்ளி கண்டையோட தமிழ்கள் கிளிமொழி வாய்களோடு கண்டோ சர்க்கரை ஜோகனியோடு கலந்த மக அண்டமாவடி கிளம் அமிர்தம் என்ற.
தொற்றனை தோறும் மணற்கேணி மாதர்க்கு கற்றனை தோறும் அறிவு.
ஒருமையில் ஆவி போல ஐந்திரக்கலாற்று எழுமை மேமா புடைத்துங்கிறார்.
தோன்றின் புகழோடு தோன்று ககத்திலா தோன்றல் தோறாமை நன்றி ஒரு தரையில் போட்டு
என்னன்றி கொண்டார்க்கும் மெய்முண்டா இல்லை செய் நன்றி கொண்ட மகர்க்குங்கிறார். பேசு.
அகரவல்கட லிகிதம் கணிதம் வேதம் புராணம் வியாகரணம் நீதி சாஸ்திரம் ஜோதிட சாஸ்திரம் தர்ம சாஸ்திரம் யோக சாஸ்திரம் மந்திர சாஸ்திரம் சிற்ப சாஸ்திரம் வைத்திய சாஸ்திரம் உருவ சாஸ்திரம் இதிகாசம் காவியம் அலங்காரம் மதுரவட நாடகம் திருத்தம் சத்தம் பிரமம் வீணை வேணு மிருதங்கம் தாளம் அத்திர பரிச்சை கனக பரிச்சை அசுவ பரிச்சை ரத்தின பரிச்சை பூ பரிச்சை சிங்கார பலகரம் மல்யுத்தம் ஆகராசனம் உச்சாரண யோகன வித்வேசன வசீகர மந்திர சாஸ்திரம் ரஜவாதம் கலந்திரவாதம் கௌதிக்வாதம் தாதுவாதம் ஆறு நட்டமுட்டி ஆகாய பிரவேசம் இந்திரஜாலம் மகேந்திரஜாலம் அக்கினிச்சம சலச்சம வாயு சம கற்கச்சம கண்ணச்சம சுக்கரச்சம ரஜ பரிச்சை கல பரிச்சை காலாண்டு பரிச்சை அரண்டு பரிச்சை TNPSC Tamil Nadu public service பரிச்சை.
காலாண்டு பரிச்சை அரையாண்டு பரிச்சை. நாக்குலக பரிவித்து அமர்தியம் தேடி நலமன்ற மரியாதை நாரியரை கூடி பூப்பிழைக்க வைக்கின்ற முற்றி சொல்போடு புலவர்கள கிழக்கிழ முதல்களை பெறுவீர் காப்பதற்கு முகை இருப்பீர் கைவிடவும் மாட்டீர்.
ஆமாம்.
கபட்டத்தில் மரத்திற்கள் கால் வைத்துக் கொண்டே ஆபதனை பிடித்த சத்து பேக்குறங்க போல அகப்பட்டீர் கடந்துள்ள அகப்பட்டீர் என பேசு.
ஒரு படமாவது ஒருவனமாக்கி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகி வந்து ஊரு சுருவது மீது கலந்து பணியில் ஒரு பாதி சுருதில் மாது பண்டியில் வந்து பூத சிரண்டு பத்து மெய் அரும்பு கமடம் இது என்ற பார்வை மெய் வாய் செவி கைகள் ரெண்டு உருவமுமாகி உயிர் வளர் மாதம் 9 ஒன்றும் நிறைந்த மட்டத்து உதிர மகட்டு பொவில் விழுந்து யோகமும் பாரமும் நாலு மறைந்து ஒளி நகை ஊரல் இதர மடல் வாறு ஊந்து தவழ்ந்து வந்து தவழ்ந்து மடியிலிருந்து மல்லில் மொழிந்து வாயிற போதன நாம விளம்ப உடைமண்ணை ஆட்டை அரைவிட்ட மாட்டை உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு தெருவில் இருந்து புழுதி அடைந்து தேடிய பலனோடு ஓடி நடந்து 5 வயதாகி குரு ஞான உபதேசம் குத்தமிழ் கரையும் கண்டு பால் 16 16 மதன சோபர நீவான மோக
நமசிவாய வாழ்க, வாதந்தால் வாழ்க, இப்பொழுது வெண்ணஞ்சு நீங்காதாந்தால் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தந்தால் வாழ்க, ஆகமமாகின்ற அன்னிப்பந்தால் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, ஏகன் கணித்தான் வெந்தடி வெல்க, பிறப்பருக்கும் மிஞ்சமந்தன் வெல்க வெல்க, புறந்தார்க்கு சேர்தல் முங்கலர்கள் வெல்க, அரங்குவார் உண்மைகள் கொன்கிறவர்கள் சிறங்குவார் உங்களுக்கும் சீரோன்கள் வெல்க.
பளிச்சுன்னு பண்பை. ஆமாம் ஆமாம்.
ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தேரன்று முன்னாடி போற்றி, மாய பரப்பருக்கு முன்னாடி போற்றி, சீரார் பெருந்துறையும் தேவனடி போற்றி, ஆராதகன் அருள்மலை போற்றி.
சரி சரி சரி. ஆமா ஆமா.
சிவனவன் சிந்தைன்றதனால் அவனருளாலே அவன்தால் மலக்கி சிந்தை மகள சிவபுராணம் தந்தை முந்தை முனை முழுது போய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்த இது என்னதற்கட்டா மின்னவே.
பேசிவிட்டு பேச முதல்ல, பேச விட்டு பேசணும் முதல்ல.
சரி பேசுங்க.
ஆமா ஆமா. வாங்கம்மா வாங்க. உட்கார முடியாத சேரு, படுக்க முடியாத கட்டில், நெல்லு விற்க முடியாத அண்டா சட்டி, பழைய ஓட்ட ஓட்ட இரும்பு தகரம் வாங்குற வண்டி வந்துட்டு வாங்கம்மா வாங்க வாங்கங்க வாங்க. உட்கார முடியாத சேரு, படுக்க முடியாத கட்டில், நெல்லு விற்க முடியாத அண்டா சட்டி, பழைய ஓட்ட ஓட்ட இரும்பு தகரம் வாங்குற வண்டி வந்துட்டு வாங்கம்மா வாங்க வாங்கங்க வாங்க.
மூப்பிலா குமரி வாழ்க்கை முடிவிலா அரசன் பெரும் காப்பலா பிணைந்து பூமி கரகலா இருந்த ஏரி கோப்பலான் கொண்ட கூட குருவிலான் கொண்ட ஞான மாப்பிளா சகட பொருளை வடிபன்று வைக்கலாம்.
சேலத்து பாத்திரம் 180 ரூபாய்க்கு 2 அலுமினிய பாத்திரம் கொடுத்துருவோம். வாங்கம்மா வாங்க வாங்கக்கா வாங்க.
அலுமினியம்
கம்பெனி விளம்பரத்திற்காக உங்க வீடு தேடி வந்திருக்கம்மா.
வாங்கம்மா வாங்க வாங்கக்கா வாங்க. 180 ரூபாய்க்கு 2 அலுமினிய பாத்திரம் கொடுத்துருக்கோமா. சேலத்து பாத்திரம் கம்பெனி விளம்பரத்துக்காக உங்க வீடு தேடி வந்து 2 அலுமினிய பாத்திரம் கொடுத்துருக்கோமா. 180 ரூபாய்க்கு 2 அலுமினிய பாத்திரம் சேலத்து பாத்திரம்.
தன்னாமரந்து தண்டே மண்டுக்கு மண்டே காண்டத்திலிருந்து வந்தே கமலம் அது பண்ணும் பண்டே விலகும் தாள் மருகியார் புள்ளோர் நல்லதை கண்டு கழித்து குறபாட்டி தமிழ் கலப்பர் கற்றோர் நான் பேசு.
ஓம் சக்தி காய்கறி வண்டி அனைத்து வகையான காய்கறிகளும் எங்களிடத்திற்கு பாருங்கம்மா. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பீன்ஸ், அவரைப்பட்டு, பீட்ரூட்டு, கேரட்டு, முள்ளங்கி அனைத்து வகையான காய்கறிகளும் எங்களிடத்தில் இருக்கு பாருங்கம்மா. ஓம் சக்தி காய்கறி வண்டி சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பீன்ஸ், அவரைப்பட்டு அனைத்து வகையான காய்கறிகளும் எங்களிடத்திற்கு வாங்கம்மா வாங்க வாங்கக்கா வாங்க. கையை காட்டினா வண்டிக்கு ஓம் சக்தி காய்கறி வண்டி வருது.
வேதமதி வைத்தியருக்கு ஒரு மழை, நீதிமன்ற நீதிக்கு ஒரு மழை, மாதகுருப்படை மங்கையருக்கு ஒரு மழை, மாதம் ஒன்று மழை கிளப்பையும் நான் பேசுங்க.
உப்பு வண்டி வருது பாருங்கம்மா. உப்பு வண்டி உங்க வீடு தேடி வருது. அல்ல அல்ல குறையாம கொடுத்து தூத்துக்குடி உப்பு. உப்பு வண்டி வருது பாருங்கம்மா. உப்பு வண்டி அல்ல அல்ல குறையாம கொடுத்து தூத்துக்குடி உப்பு உங்க வீடு தேடி வந்து வாங்கம்மா வாங்க. கையை காட்டினா வண்டி நிக்கு தூத்துக்குடி உப்பு.
கதிர்பரி சன்னல் வாட கார்குளம் கண்டு சென்று கொதிரை கண்ட பேசி முழு ஒரு உலகத்தை மதியத்தன படைத்தவர்கள் வாடகை முகத்தை மர மிகவும் படைத்தவர்கள் வாடகைக்க மாட்டார் பேசு.
சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், மஞ்சள், கொல்லிமலை சட்டு. வாங்கம்மா வாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை உங்க வீடு தேடி வண்டி வரும். வாங்கம்மா வாங்க. சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், கொல்லிமலை சட்டு. வாங்கம்மா வாங்க வாங்கக்கா வாங்க. நீங்க வாங்குறது ஒரு சட்டா வாங்கிக்கலாம், இல்ல அரை சட்டா வாங்கிடலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வண்டி வரும். வாங்கம்மா வாங்க வாங்கக்கா வாங்க. சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், மஞ்சள், கொல்லிமலை சட்டு.
வெங்காயம் சுக்கானால் வந்தயத்தனாவதன் இங்கார் சுமந்திர பரிச்சரக்கை மங்காள சரக்கு தண்ணீர் தேடல் மிருகாய மேரகத்து செட்டியாரன பேசு.
இரியா வாரேன், இரியா வாரேன். பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன். இரியா வாரேன். யாரு நீங்க முதல்ல?
நீ பேசு முதல்ல.
கேக்குற கேள்வி பதில்.
பேசியானே.
நான் பேசி எனக்கு
முத்தைக்கிற மத்தி இத்தரலகை எத்திக்கிற சக்தி சரவண முத்திக்குரு வித்திக்குரு வர என போதும்.
முக்க பரமர்க்கு கருதி முற்போட்டது கற்பித்திரும் 33 தமிழ் மேல பதிவேனே. 10 தலை தத்தை கருது அட்டை குறை மட்டை பொறுத்து பட்ட பக பட்டத்துறை இதுவாக.
டேய், டேய்.
தொக்கு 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 வாக்க. என்னய்யா இருக்கு?
கர்மம் பிடிச்சவனே.
மூத்திரம் தெரிக்கிறியா? முடியல.
முக்கற்பர வழக்கு சொல்றதையும் முற்பட்டது கற்பித்திருப்பர் 33 தமிழர் மடிவேன 10 தலை எத்தை கரைதொரு ஒற்றைக்கிரி மத்தை பொறுத்தொரு வட்டப்பகல் வட்டத்துகிரி இரவாக பத்திற்கிறது அத்தை கிழமையை வச்சைப்புகள் வெச்சத்துக்கு ஒரு வெளிச்சத்தோடு லட்சித்தருவது ஒரு நாடு தித்திரிசிதை ஒத்தப்பறி ஒரு ரத்தப்பல வைத்து பயிர் விதி கற்று நடிக்க கழுகுடு கழுதாடு திக்குப்பறி அட்டப்பயிர் தொக்கு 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 போத கொத்து பர கொட்ட கிளபிசி குக்கு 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 குத்தி புதை முக்கப்படுகிற முது கூகை பொற்பட்ட ஓதமா
தொக்கு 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 என ஓதும். என்ன ஓதும்? இரியா வாரேன்.
பொற்பட்டர் நற்பற்ற உடனே வத்தி படி கிட்டுகளை குத்துப்பட ஒத்தப்பரவல பெருமாளே.
ஐயா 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 இரியா வாரேன். அட பெருமா, அது தெரியும் நமக்கு தெரியும். இருக்கு இருக்கு. இரியா வார முதல்ல. என்ன என்னன்னு கேட்டேன். ஆளு தெரியாம மோதிக்கிட்டு இருக்கேன். இப்பவும் எனக்கிட்ட நிறைய கிடக்கு. அது ஏதோ கிடக்கு. இரியா என்ன என்ன பேச்சு பேசுறதுக்கு கை நீட்டி அடிக்க கூடாது. இரியா வார எதுக்கு எதுக்குன்னு கேட்டேன். அங்க நெல்லியா முதல்ல. என்ன இரியா யாயா அடிக்க இரியா வாயா.
இங்க வாயா இங்க. சரி அவன் வாழ்ந்து சொல்லடா. என்ன
மேலூர்ல எங்க பெரியப்பா இங்க நான் கடை வச்சிருந்தா நான் 7.75 வருஷம் இங்க இருந்தேன்.
எங்க மேலூர்லயா?
மேலூர்ல இருந்தேன்.
அது சரி.
மேலூர்ல யாரு மையன்?
மேலூர்ல பிரம்ம மையம்.
கேக்குறேன். பிரம்ம மயனாயா?
ஆமா ஆமா ஆமாங்க.
அப்படியே நான் அப்பவே நினைச்சேன், மேலூர்னு சொன்ன நொப்பனை உரிச்சு வச்ச மாதிரி அப்படியே இருக்க மோச்சாயில. ஐயய்யய்ய, மனுஷனை போய முதல்ல, போய முதல்ல மனுஷனை பாரு மனுஷனே.
ஏயா ஏன்னு
மேலூர்ல அப்பா நமக்கு நல்லா தெரியும்.
எங்க அப்பாவையா?
ஆமா ஆமா ஆமா, போய போய முதல்ல.
ஏயா
மேலூர்ல அப்பா ஒருத்தன் பொண்டாட்டியை சேர்த்து வச்சுக்கிட்டு மனுஷனை பாரு மனுஷனே.
ஐயோ யாரு எங்க அப்பாவா?
இன்னொருத்தன் பொண்டாட்டியை சேர்த்து வச்சுக்கிட்டு அன்னைக்கு பாக்குறேன், கீழே வளவு திருப்பத்தூர் கீழே வளவு வெக்கம் இல்லாம ஸ்பிளண்டர் பிளஸ் பைக்கில் இன்னொருத்தன் பொண்டாட்டியை கூட்டிட்டு கும்பாயத்துக்கு பப்ளிக்கா வர்றான் அந்த அப்பன். போய முதல்ல மனுஷனை பாரு மனுஷனே.
யோ எங்க அப்பா
போய முதல்ல. ஐயா, உங்க அப்பா இந்த அதிகாரம்லாம் நொப்பனை வச்சுக்க, எனக்கெல்லாம் வச்சுக்க கடுப்பாயிரும் முதல்ல.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஏயா தலைக்கு வந்து பொம்பளை பிள்ளை ரெண்டு பொம்பளை பிள்ளை ரெண்டு பயலுவேன் இருக்கும்போது இன்னொருத்த பொண்டாட்டியை சேர்த்து வச்சுக்கிட்டு நொப்பனை கண்டிக்க முடியல, எனக்கிட்ட வந்து ஏறு.
சரி. டேய் யாரெல்லாம் சொல்ற அறிவட்டம்?
போய முதல்ல. அடையா போய முதல்ல.
யோ
இரியா வரேன். என்னன்னு கேட்டேன். இப்போ உங்க அப்பா என்ன வேலை பார்க்கறாரு?
எங்க அப்பா படிக்கிறாரு.
ஐயா, உங்க அப்பா உங்க அப்பனுக்கு தெரியாத வேலை ஒரு வேலை இல்லை.
ஏன்
உங்க அப்பா வைக்க படப்பு உங்க அப்பா மாதிரி யாருமே படைக்க முடியாது. ஐயா, ஆமா ஆமா ஆமா.
வைக்க படப்பா? அட தரித்திர பிடிச்சவன.
உங்க அப்பா 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஊர் ஆவடார் கோயிலுக்கு பக்கத்துல புண்ணியலுக்கு வந்தாரு. எங்க சித்தப்பா வீரமுத்துட்டு வய நான் தான் ஏசண்டா நின்று கட்டை வைக்க கட்டை கட்டியான்னு சொன்னேன்.
எங்க அப்பா?
ஆமா ஆமா ஆமா. உங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, கட்டு கட்டு 20 ஓவாக்கி ஏத்திக்கிட்டு இருந்தாரு. ஒரு மழை தாயா பெஞ்சிச்சு, கட்டு 15 ஓவாக்கி ஏத்திக்கிட்டு போய் இன்னும் 2 ஏக்கர் காசு நொப்பந்தல்ல. எனக்கு உன்னை விட மாட்டேன்.
ஏன் எங்க
எனக்கு 2 ஏக்கர் காசு நொப்பன்கிட்ட இருந்து வந்துடுவாங்க.
டேய் அட அறிவட்ட முட்டாப்பல.
நல்லா இருப்பேன். யாரு ஏன் முட்டா பையன்?
எந்த பிரம்மாவை சொல்ற நீ?
ஆனா உன் அம்மா ரொம்ப நல்ல புண்ணியவதி.
எங்க அம்மா.
ஆமா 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 ஆமா.
ஐயோ
உங்க அம்மா உங்க அம்மா தொழிலாளி, நல்ல வேலை, நகை பத்த வைக்கிறது எல்லா வேலையும் உங்க அம்மாக்கு தெரியும்.
நகை பத்த வைக்கிறேன்.
ஆமா ஆமா இருக்கட்டும். உங்க அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? என்ன என்ன எப்படி இருக்காங்க?
அட பைத்தியக்கார பயல, நால்வகை யோனி எடுவகை தோற்றம் 84 லட்ச ஜீவவேதங்களை படைக்கக்கூடிய பெருமுடைய தந்தை பிரம்மா.
யாரு பைத்தியம் கேட்டேன்? சரி, உங்க அப்பா பிரம்மாவா?
படைப்பு கர்த்தா தேவலோக பிரம்மாயா.
ஐயா தேவலோகம் இருக்காரு, எங்கே இருக்காரு? உங்க அம்மா அப்பா எப்படி இருக்கா? எப்படி என்ன வேலை என்ன பண்ணிட்டு இருக்கா?
நல்லா இருக்காங்க. எங்க அம்மாவா?
ஆமா ஆமா ஆமா.
கல்விக்கு அதிபதி சரஸ்வதி.
என்ன கல்விக்கு அதிபதியா? அடடா, உங்க அம்மா கல்விக்கு அதிபதினா உங்க அம்மா பள்ளிக்கூடமா வச்சு நடத்திக்கிட்டு இருக்குன்னு கேட்டேன்.
பள்ளிக்கூடம் வச்சு நடத்துதா?
ஒண்ணும் புரியலையே.
வெள்ளை ஆடை உடுத்திருப்பா எங்க அம்மா.
யாரு உங்க அம்மா வெள்ளச்சலை கட்டி இருக்கா? நான் என்ன செய்வேன்?
ஏன்?
ஐயோ ஐயோ, உங்க அப்பா பேசுனதான் தப்பளித்தனமா நடப்பாரு தவிர நல்ல மனுஷன் இருந்தாலும் உங்க அம்மா நல்ல புண்ணியவதி. நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? உங்க அம்மா வெள்ளச்சலை கட்டியிருக்கா.
ஆமா வெள்ளச்சலை.
ஐயோ நான் என்ன செய்வேன்? நான் ஊர்ல இருந்திருந்தா வந்திருப்பேன். நான் இந்த பக்கமா இருந்துட்டு அந்த மேலூர் வந்து இப்போ தொடர்பு இல்லாம போச்சு, வர முடியல. நான் என்ன செய்வேன்? உங்க அம்மா வெள்ளச்சலை கட்டியிருக்கா. நான் என்ன
ஆடா ஆமாயா வெள்ளச்சலை.
செய்வேன்?
என்னடா பண்ற டேய்?
எப்படி உங்க அப்பா முடியாம கிடந்தாரா? என்ன பண்ணாரு?
எங்க அப்பா முடியாம இருந்தாரு.
ஆமா, உங்க அப்பா சத்த கேட்டுக்கு வர முடியாது.
டேய் முட்டாப்பல. டேய்
நான் என்ன செய்வேன்? எப்படி முடியாம கிடந்தாரா? எப்படின்னு கேட்டேன்.
ஐயா ஐயா எங்க அப்பா நல்லா தாயா இருக்காங்க.
இரியாம உங்க அப்பா நல்லா தான் இருக்காரா? உங்க அப்பா இப்ப இருக்காரா இல்லையா?
இருக்காருங்க.
உங்க அம்மா வெள்ளை சேலை கட்டுதா?
ஆமா.
ஏயா உங்க அப்பா நல்லா இருக்காரு, உங்க அம்மா வெள்ளை சேலை கட்டுது. எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
உனக்கு புரியாது.
நான் புரியாம கேட்க மாட்டேன், எனக்கு புரிஞ்சா கேட்டுக்கிட்டு இருப்பேன்.
சரி, எப்படி புரிஞ்சு கேக்குற?
ஐயையோ, என்ன?
யோ யோ யோ, எங்க அம்மா சரஸ்வதி.
ஐயோ, உங்க அம்மா சரஸ்வதின்னு தெரியும், உங்க அப்பாவே நமக்கு தெரியும். சரி, இப்ப உங்க அம்மா பெரிய ஆஸ்பத்திரியில வேலை பார்க்குதா?
பெரிய ஆஸ்பத்திரி
சொல்ல கேளு, பதிலா சொல்லியா முதல்ல.
இல்லைங்க,
பெரிய ஆஸ்பத்திரியில வேலை பார்க்கல. அப்ப உங்க அம்மா வள்ளலார்ல சேர்ந்திருக்கான்னு கேட்டேன்.
என்ன சமரச சுத்த சன்மார்க்கத்திலையா?
வள்ளலார்ல சேர்ந்திருக்கா சேரலையா?
இல்லையா?
அப்ப உங்க அம்மா அல்லோலியா?
அல்லோலியாவா?
அல்லோலியால உங்க அம்மா சேர்ந்திருக்கணும்.
எதுக்கு? இல்ல உன் முகர அதெல்லாம் கிடையாதுயா.
பெந்தகோசு என்ன இரியா வார. உங்க அப்பா நல்லா இருக்கும் போது இது எதுலயுமே உங்க அம்மா சேரலைன்னா உங்க அம்மா அட்டை தருத்திரம் வெள்ளச்சேலை கட்டப்படான்னு சொல்லியா முதல்ல.
அட தரித்திரம் முடிச்சவனே.
அட உங்க அம்மாட்ட போய் பேசியாதே.
வெண்மை என்பது தூய்மையானது.
ஐயா,
தூய்மையான உள்ளம் கொண்டவள் ஆய கலைகள் 24 ஏய உணர்வுக்கும் என் நம்பி தூய உருப்படிங்கு போல்வார் என் உள்ளத்து இருப்படிங்கு வாராது இடர் என்று பாடினாரே.
ஓஹோ ஓஹோ,
கல்வி கதிபதி நாவுக்கரசி சரஸ்வதி நம்முடைய தாய், படைப்பு கர்த்தா பிரம்மன் நம்முடைய தந்தை.
சரி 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 சரி. உங்க அம்மா நல்லா இருக்கட்டும். ஒன்று செய்யுங்க முதல்ல, ஒரு பெயிண்ட் ஒரு கால் லிட்டர் பெயிண்டை வாங்கி உங்க அம்மாட்ட சேலையில ஊற்றி விடு முதல்ல.
என்ன பண்ண?
இல்லைன்னா கலர் கோடு கட்ட சேலையை கட்ட சொல்லியா முதல்ல. ஏயா போட்டுக்கிட்டேன்.
என்ன பண்றியா?
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரி தம்பி,
அது உங்க விருப்பம், உங்களோட சேலை என்னமோ பண்ணிட்டு போங்க.
சரி இருக்கட்டும். தங்களை சந்தித்ததில் மன மகிழ்வு.
ஆமாம்மா, உங்களை சந்தித்தது மகிழ்ச்சி.
காலம் பொன் போன்றது.
ஆமாம் ஆமா
நிறைய நல்ல வந்துதான். ஒரு கலைஞனுக்கு எது அழகுனா தனக்கு கொடுக்கின்ற வாய்ப்பை நன்றாக பயன்படுத்திக் கொள்வதுதான் சிறந்தது. வாய்ப்பு அவ்வளவு வெளியில கிடைச்சிடாது.
ஆமாம் ஆமாம்
கிடைக்கின்ற வாய்ப்பை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளணும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த வகையில மிகச்சிறப்பாக நல்ல நகைச்சுவை தோற்றம். எங்க அப்பா சக்திராஜா அப்பா பார்த்த மாதிரி ஒரு பேச்சு, அந்த மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகர் சக்திராஜா உங்களுக்கு தெரியும். சக்தி அப்பா போல ஒரு தோற்றம், அந்த பேச்சுவார்த்தை. மென்மேலும் இந்த நாடகத்துறையில் தாங்கள் வளர்ந்த, நான் சின்ன பிள்ளை தான் வயசுல, ஆனா என்னையோட அனுபவம் கூட தான் நினைக்கிறேன். எப்போ வந்தீங்க நாடகத்துக்கு?
அதை உங்களுக்கு முன்னாடியே அதை கரெக்ட் பண்ணிட்டேன்.
யார?
அனுபவம் கூட சொன்னீங்களே.
சரி இருக்கட்டும், சிறப்பு. அடுத்து யாரு
அடுத்து யாழு சரியா, சம்பளமே தானே போங்க.
கூட்டிட்டு வாங்க பாப்போம்.